Hi friends, welcome to Nagas Media. இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ஒரு சூப்பரான சாங் ஷூட் பார்த்துடலாம். ஷூட்டிங் வந்து இப்போ நம்ம ஊரில் நடந்துச்சு, அதனால் இதை வந்து ஒரு பிளாகாக நான் எடுத்திருக்கேன், அது பாருங்கள். அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம், நம்மளோட நாகாஸ் ஒன்லி நேச்சுரலில் சூப்பரான ஆஃபர்லாம் போயிட்டுருக்கு. என்னென்ன ப்ராடக்ட் இருக்குது அப்படின்றத நான் உங்களுக்கு கமெண்ட்டில் பின் பண்ணுறேன். இந்த ஆஃபர் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் மட்டும்தான் இருக்குது, இன்னும் ஆறு நாள் தான் இருக்குது. ஸோ இந்த ஆஃபரை மிஸ் பண்ணாமல் யூஸ் பண்ணிக்கோங்க. தமிழ்நாடு பாண்டிச்சேரிக்குள்ளே உங்களுக்கு கொரியர் சார்ஜ் கிடையாது, ஃப்ரீ ஷிப்பிங்கில் வரும். நீங்கள் எங்கேருந்து ஆர்டர் கொடுத்தாலும் நீங்கள் வாங்குற ப்ராடக்ட்டுக்கு ஏற்ற மாதிரி அதோடைய ப்ரைஸும் லெஸ் ஆகும். ஸோ இது வந்து ஒரு சூப்பரான ஆஃபர். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்க கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன், நீங்கள் எந்த டீட்டெயில் வேணாலும் நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். எந்த ஊர் அப்படின்றத மென்ஷன் பண்ணுங்கள், அதுக்கேற்ற மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு நாங்கள் அனுப்பிச்சிருவோம். ஃபஸ்ட்டு நம்ம இந்த ஆட் ஷூட்டுடைய சாங் கேட்டெல்லாம் அதுக்கப்புறமா மற்ற டீட்டெயிலாம் பார்க்கலாம்.
வாங்க மம்மி டாடி, நம்ம வேலன் பார்க்க தேடி.
புது ரகத்துல துணிகள் கோடி, அதுல புடிச்சதை எடுங்க தேடி.
மம்மி விரும்புற பட்டு துணிய, மாடர்ன் கேர்ள்ஸுக்கு சுடிதார் மீடியா,
டாடி விரும்புற வேட்டி ஷர்ட்டா, தூக்க பாய்ஸுக்கு டி ஷர்ட் ஜீன்ஸா,
மம்மி வேண்டுற பூஜா செட்டா, இல்ல ஒய்ஃப் கேட்கிற கிச்சன் செட்டா, பொண்ணுங்க விரும்புற ஃபேஷன் செட்டா, இல்ல முகத்துக்கு போடுற மேக்கப் கிட்டா, நெத்தியில் ஒட்டுற ஸ்டிக்கர் போட்டா, இல்ல ட்ரெஸ்ஸுக்கு மேட்சா ஸ்லிப்பர்ஸ், புதுமண ஜோடிக்கு சீரு செட்டா, இல்ல சீ வந்த சீருக்கு சில்வர் தட்டா, பிறக்கிற பேபிக்கு தொட்டில் பெட்டா, இல்ல பர்த்டே பார்ட்டிக்கு வேண்டிய கிஃப்டா, கட்டில் பீரோ சோஃபா செட்டா, இல்ல டிவி ஃப்ரிட்ஜ் செல்போன் கிட்டா,
டாஞ்சூர் ஜில்லால கேட்டு பாரு.
வேலன் பார்க்கோட சிறப்பு சொல்லும் ஊரு. வேலன் பார்க்குக்கு உடனே வாங்க, உங்க தேவைக்கு ஏத்தத அள்ளிட்டு போங்க.
வாங்க மம்மி டாடி கரம்பைய வேலன் பார்க்க தேடி.
பட்டுக்கோட்டையின் புது ஸ்டாரு நம்ம வேலன் பார்க்கு தான், வேற யாரு.
பெருமை வாய்ந்த கரம்பைய மண்ணுக்கு மேலும் பெருமை சேர்க்கும் விதமாய் நம்ம வேலன் பார்க்,
இனி வீட்டுக்கு வேண்டிய எல்லா பொருட்களையும் ஒரே இடத்தில் வாங்க நம்ம கரம்பயம் வேலன் பார்க்குக்கு வாங்க.
நம்ம கரம்பைய வேலன் பார்க்குக்கு வாங்க.
சாங் சூப்பராக இருந்துச்சு பார்த்தீங்களா. எங்களுக்கு இந்த சாங் ரொம்ப பிடிக்கும். இந்த சாங்குடைய டேரக்டர் பார்த்தீங்கன்னா மகி. ஸோ மகி டைரக்ஷன் பண்ணாங்க. மாஸ்டர் பார்த்தீங்கன்னா ஸ்டெப்ஸ் எல்லாம் சொல்லி கொடுத்துட்டு இருந்தாங்க. அங்கே அவங்க ஆடுறது இருக்கட்டும், இங்கே எங்களுக்கு ஒரே குதூகலமாக இருந்துச்சு. ஏன்னா அந்த சாங் கேட்கும் போது பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்மளுக்கும் வந்து டான்ஸ் ஆடணும் போல ஒரு ஃபீலாக இருந்துச்சு மாஸ்டர் சொல்லி கொடுத்துட்டு இருக்கும்போது.
ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ஆட் வந்து நாங்கள் பிளான் பண்ணிட்டோம். அது ஒரு படம் மாதிரி இருக்கணும். இது ஆக்சுவலாக தேட்டரில் ப்ரொஜெக்ஷன் பண்ணுறதுக்காக நம்ம அதை பண்ணியிருக்கோம்.
ஆமாம்,
எல்லா தேட்டர்லையும் இது வந்து ரிலீஸ் ஆகும். ஸோ அதுக்காக பிளான் பண்ணது இது. நம்ம வந்து இது படம் பண்ணுற நல்லா ஹை ரெசல்யூஷன் கேமராவில் பண்ணணுன்ட்டு நாங்கள் வந்து ரெட்டு கேமரா எடுத்தோம் ஷூட் பண்ணுறதுக்கு. Then ultra frame setups, Allura zones, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இருக்க ரஜினி படம், கமல் படம், விஜய் அஜித் படம்லாம் பண்ணுற அந்த கேமரா தான் நம்ம போனது, செட்டப்ஸில் போனது.
அதே மாதிரி லைட் டிபார்ட்மெண்ட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய கம்பெனி ஏசிஎஸ்ல எடுத்துக்கிட்டோம் சென்னையில். அவங்க தான் வந்து பெரிய பெரிய படத்துக்குலாம் வந்து லைட்டு, ட்ராக் அண்ட் ட்ராலி இது எல்லாமே ப்ரொவைட் பண்ணுற கம்பெனி. ஸோ அந்த கம்பெனிலேருந்து எடுத்துட்டோம். டான்ஸ் மாஸ்டர் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒர்க் பண்ண ரெண்டு படத்தில் இவர் தான் டான்ஸ் மாஸ்டர். அதனால வந்து எனக்கு இந்த டான்ஸ் மாஸ்டர் தான் வேணும்னு சொல்லி இப்போ ரொம்ப நாள் டச் விட்டு போச்சு. ஸோ கண்டுபிடிச்சி கொண்டு வந்துட்டோம் அவரை. ஓகேங்களா? ஸோ நிறையா ஒர்க் பண்ணோம் அதில். ஓகேங்களா? ரெண்டு நாள் பகல் ரெண்டு நைட்டு ஃபுல்லாக ஷூட் நடந்தது.
ஆமாம், இந்த சாங்குடைய டைமிங் பார்த்தீங்க எவ்வளோ செல்லம், மொத்தமே ஒன்றரை நிமிஷம்.
ஆமாம், ஒரு நிமிஷம் நாற்பது செகண்ட் இந்த சாங்கோட டியூரேஷன் அது.
ஆனால் இந்த சாங்குக்கு வந்து ரெண்டு நாள் வேலை பார்த்துருக்காங்க. ஒரு நாள் ஃபுல்லாக நைட் ஷூட்டும் சேர்ந்து போச்சு. நைட் ஷூட் அப்படின்னா காலையில் ஆரம்பிச்சதுலேருந்து நைட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மணி வரைக்கும் ஷூட் போச்சு. மறுநாள் ஃபுல்லாக ஏழு மணி வரைக்கும் கிட்ட ஷூட் போச்சு. அப்போ எவ்வளோ வேலை பார்த்துக்கோங்க. இந்த ஒன்றரை நிமிஷம் சாங்க்கே இவ்வளோ வேலை அப்படின்னா ஒரு அஞ்சு நிமிஷம் சாங்க்கெல்லாம் எத்தனை நாள் பாருங்கள். ஸோ வந்து ஒரு சாங் எடுக்கிறதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா பல பேருடைய உழைப்பு அதிகமாக இருக்கும். ஆனால் நம்ம அதை எப்படின்றதுக்குள்ளே பார்த்துட்டு போயிடுவோம்.
அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து male model and female models இவங்கெல்லாம் கொண்டு வந்தோம். பட் டான்ஸ் டிபார்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா டான்ஸ் மாஸ்டர்ஸ் கூட அவங்க வந்துட்டாங்க. ஸோ மியூசிக் வந்து யார் போட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா சார்லஸ் அப்படிங்கிற மியூசிக் போட்டார். அதுக்கு முன்னாடியே வந்து இது வந்து கம்போஸ் பண்ணது, லிரிக்ஸ் மியூசிக் கம்போஸ் பண்ணது எல்லாமே வந்து என்னுடைய நண்பர், இந்த என்னுடைய குருநாதர், இந்த சாங் வந்து ஷூட் பண்ண கேமராமேன். ஸோ அவன்கிட்ட வந்து நான் வந்து சொல்லும்போது ஃபுல்லாக அவனே எழுதிட்டான் சாங்லாம். ஆக்சுவலாக அந்த அந்த இதில் ட்ராக்ல வந்துட்டு இருக்காப்புல. ஒயிட் கலர் டிஷர்ட் கிடையாது, ப்ரௌன் கலர் டிஷர்ட் இந்த உட்காந்துருக்காருல நடுவில், அவர் தான் வந்து கேமராமேன் தீபக், என்னுடைய குருநாதர். ஸோ எல்லாமே சாங் லிரிக்ஸ் எல்லாமே தீபக் பண்ணிட்டான். ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. நம்ம வேலையை வந்து பாதிக்கு பாதி வந்து தீபக் வந்து முடிச்சு கம்ப்ளீட் பண்ணது.
ஆமாம், இந்த சாங்கில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மாடல்ஸ், அதுக்கப்புறமா இவங்க டான்ஸர் அக்கா, இவங்க மட்டும் இல்லாமல் கடை ஓனர் இருக்காங்களா, அவங்க ரெண்டு பேரும் அதில் என்ட்ரி கொடுத்தாங்க இல்லையா, அவங்க ரெண்டு பேரும். ஸோ அவங்களையும் சேர்த்து தான் இந்த சாங் நம்ம பண்ணியிருப்போம். எல்லாருமே அங்கே போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளுக்கு அப்புறம், ஏன்னா இப்போ ஊருக்கு வந்துட்டு நான்லாம் வந்து சினிமா விட்டு பல நாட்கள் ஆச்சு. மகி தான் இன்னும் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க கேமரா ஒர்க்கு. அப்போ எனக்கு திருப்பி அதுக்குள்ளே ஒரு இது ஒரு ரெண்டு நாள் அதுக்குள்ளேயே ட்ராவல் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா செம்ம ஜாலி ஆயிடுச்சு. ஏன்னா எப்போவுமே ஷூட்டிங் ஸ்பாட் வந்து எப்படி இருக்கும்னா நல்லா பழகுனவங்களாம் இருக்கும்போது ஒரு ஃபேமிலி மாதிரி இருக்கும் அந்த இடமே எங்களுக்கு. அதனால் பார்த்தீங்கன்னா செம்ம ஜாலியாக இருந்துச்சு. ஷூட்டிங் ஸ்பாட்டே பார்த்தீங்கன்னா செம்ம ஜாலியாக இருந்தது. அதே மாதிரி டான்ஸ் அந்த சைடு ஆடிட்டு நாங்கள் பார்த்தீங்கன்னா மைக்கில் கலாய்ச்சிப்பாங்க ஒருத்தர் ஒருத்தர், அது இன்னும் சூப்பராக இருக்கும்.
ஆமாம், இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆமு, இந்த முக்கியமான track and trolley, round track இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய படம் பண்ணுறதுக்கான செட்டப்ஸ் என்ன வேணுமோ அதை கொண்டா நம்ம வந்து இறக்கிட்டோம். ஸோ நம்ம ஷூட் பண்ணி எடுக்கும்போது இப்போ நம்மளோட அவுட்புட் நான் எடிட் பண்ணி கைக்கு வந்துருச்சு ஃபுட்டேஜ். இப்போ நான் பார்க்கும்போது இது ஷூட் பண்ணி முடிஞ்சாச்சு, ஒரிஜினல் ஃபுட்டேஜ் கைக்கு வந்துருச்சு.
ஆமாம்.
நம்ம சாங் வந்து எல்லாருக்கும் ப்ரொஜெக்ஷன் பண்ணி காட்டும்போது எல்லாருமே என்ன சொன்னாங்கன்னா ஒரு படம் மாதிரி ஒரு கிளியராக சூப்பராக இருக்குது, ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்கீங்க, நல்லா அப்ரிசியேட் பண்ணாங்க, ரொம்ப ஹாப்பியாக இருந்தது.
ம்
என்ன விஷயம்னா இந்த நம்ம ஏரியாவில், அதாவது தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்டில் இந்த மாதிரி ஆடு, அதாவது ஸ்பாட்லேயே வந்து எல்லா சினிமா டீமை கொண்டா வச்சு பண்ண ஆடு வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் தான் டைரக்ட் பண்ணது அப்படிங்கிறப்ப எனக்கு இது ஒரு ஒரு பெருமை. எல்லாருமே அதை வந்து ரொம்ப சூப்பராக சொன்னாங்க. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது நினைக்கும் போது.
ஆமாம், இது வந்து நாங்கள் சாங் ஷூட் பண்ணது வந்து இன்ஸ்டாகிராம்லேயும் ஆட் பண்ணியிருக்கோம், நம்மளதுலேயும் நான் ஆட் பண்ணுறேன், நீங்கள் பாருங்கள்.
ரீனு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறையா ஃபன்னியான மூமெண்ட்லாம் இருந்தது. என்னென்னா இப்போ சாங் சவுண்டில் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து கேட்கல, அதனால் அதெல்லாம் கட் பண்ணி தூக்கிட்டோம். ஸோ நல்ல கிரவுண்ட் கிரவுண்ட் ஃப்ளோர்லேருந்து தேர்ட் ஃப்ளோர் வரைக்கும் எல்லா ஃப்ளோரும் நம்ம ஷூட் பண்ணோம். ஸோ எல்லாத்தையும் அபியை நான் வந்து ஷூட்டிங் எடுப்பான்னு சொன்னேன். அபி வந்து என்னென்னா ஷூட்டிங் எடுக்காமல் அவ பாட்டுக்கு அவ வேலையை பார்த்து போயிட்டா ஜாலியாக. இந்த மாதிரி லொக்கேஷனில் நேரடியாக வந்து சினிமா டீமு நல்ல ஒரு பெரிய டீம் வச்சு ஷூட் பண்ண முதல் நான் தான், டைரக்ட் பண்ண முதல் நான் தான். எல்லாருமே அது வந்து சொல்லும்போது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. பண்ணியிருக்காங்க. என்ன பண்ணுவாங்கன்னா இங்கேருந்து சென்னையில் செட்டு போட்டு எடுப்பாங்க. பட் லொக்கே நேரடி லொக்கேஷனுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு சாங்கை ஷூட் பண்ண அப்படிங்கிறது எனக்கு ஒரு ரொம்ப பெருமையாக இருந்தது எனக்கு.
ஆமாம், அவருக்கு பெருமையாக இருந்து எனக்கு ஜாலியாக இருந்துச்சு. ஏன்னா ரொம்ப நாள் கழிச்சு நிறைய விஷயங்கள் வந்து நம்மளுக்கு பழகின விஷயங்கள் திருப்பி நம்மளுக்கு அந்த ரெண்டு நாள் ஃபுல்லாக அதுக்குள்ளேயே இருக்கும் நம்ம அப்படிங்கும்போது செம்ம ஜாலியாக இருந்துச்சு எனக்கு.
ஆமாம், அங்கே ஒர்க் பண்ணுறவங்க எல்லாருமே வந்து நல்ல கோஆப்ரேஷன் எல்லாரையும். அது இல்லாமல் குழந்தைங்க எல்லாம் நிறைய பேர் வந்திருந்தாங்க.
ஆமாம் ஆமாம்,
குழந்தைங்களாம் நிறைய பேர், காரணியா, சாய்தவ் எல்லாருமே அதில் நடிச்சிருக்காங்க. என்னென்னா இங்கிட்ட இவங்க ஸ்டெப்பு போட்டுட்டு இருப்பாங்க, இங்கிட்ட பசங்க குழந்தைங்க இங்கிட்ட ஆடிட்டு இருப்பாங்க.
அது பெரியவங்கள வந்து வேலை வாங்குறது ரொம்ப ஈஸி. நம்ம சொல்றதை அப்படியே செஞ்சிருவாங்க. குட்டீஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாரையும் அந்த குட்டீஸுடைய டாய்ஸ் எல்லாம் இருக்கிற இடத்துல லைனாக உட்கார வச்சுட்டோம். நம்ம ஒன்று சொன்னா அவங்க ஒன்று செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் பார்க்கறதுக்கே ரொம்ப கியூட்டாக இருந்தது. அதில் பார்த்தீங்கன்னா சாய் கிட்ட நான் போய் போய் சொல்லிட்டு வருவேன், சாய் கையாட்டுறா கையாட்டுறான்னு சொல்லிட்டே இருப்பேன். இந்த சாங் வந்து எங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜில் நான் போஸ்ட் பண்ணுறேன். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராமுடைய அந்த ஐடி கேட்டிருந்தாங்க மச்சான். அது என்ன நாகாஸ் மீடியான்னு போட்டாவே வந்துடும்ல.
ஆமாம்.
ஸோ அந்த மாதிரி நீங்கள் போட்டாவே இன்ஸ்டாகிராம் பேஜ் பார்க்கலாம். நான் அதில் வந்து போஸ்ட் பண்ணிட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஃபுல் சாங் வந்து செம சூப்பராக இருக்கும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து வீடியோ முடிச்சுக்கலாம். நம்ம ஆஃபர் வந்து போயிட்டுருக்கு, ஓகேங்களா? முப்பத்தொன்னாந்தேதி வரைக்கும் ஆஃபர் இருக்குன்னு ஒரு சிக்ஸ் டேஸ் தான் இருக்குது, யூஸ் பண்ணிக்கங்க. இவன் தான் தீபக், என் ஃப்ரெண்டுன்னு சொன்னல, தீபக் கேமராமேனு, சாங் லிரிக்ஸ் எல்லாம் எழுதுனது அவன் தான், மியூசிக் கம்போஸ் பண்ணி கொடுத்ததும் அவன் தான்.
கேமராமேன்
So thanks.
Thank you.